2 கொரிந்தியர் 4:18 வாசிங்க. காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ. ரெண்டாவது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். சிருஷ்டித்த நீங்க பார்க்குறீங்க பாருங்க, இந்த விசிபிள் அத்தனையுமே உங்களை இன்விசிபிள் வேர்ல்டு கொண்டு போறதுக்காக தான் விசிபிள் வேர்ல்டில் வச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த விசிபிள் வேர்ல்டில் உங்களுக்கு ஒன்று தெரியணும், நீங்கள் பார்க்கிற அத்தனையுமே பெரிஷபிள், அத்தனையுமே அழியக்கூடியது, ஒன்று கூட நிரந்தரம் இல்லாததுன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்குற அத்தனையும் எது எதெல்லாம் உங்கள் கண்ணு பார்த்துருச்சோ அத்தனையும் அழிஞ்சிரும். உங்கள் கண்ணு பார்த்த எல்லாமே அழிஞ்சிரும். எதுக்காக இந்த அழியிற எக்ஸ்பைர்டு நம்ம சொல்கிறோம், எக்ஸ்பைரி டேட் இப்படிலாம் சொல்கிறோம்ல, ஒரு முடிவு உள்ளது இந்த அழியக்கூடியது. இந்த அழியக்கூட உலகத்தில் கர்த்தர் எதுக்கு வச்சிருக்காரு தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியணும், இந்த அழியக்கூடிய உலகத்தில் நான் இருக்கிறேன். எதற்காக? அழியக்கூடாத உலகத்துக்கு போவதற்காக. ஏன்னா நான் காணாதவைகள் இருக்குல்ல, அதுதான் அழியாதது. இந்த பூமியில் நான் என்கிட்ட இருக்கிற அத்தனையும் அழியும். அழியிற பொருள் மேலே உனக்கு என்ன வரக்கூடாது? ஆசை வரவே கூடாது. ஏன்? இது அத்தனைக்கும் ஒரு டேட் இருக்கு, அத்தனைக்கும் ஒரு டேட் இருக்கு. இப்போ எங்கிட்டையும் அழியாத பொருள்னு ஒன்று இருக்கு, இருக்கா இல்லையா? நம்மகிட்ட அழியாத பொருள் ஒன்று இருக்கு. என்னது? ஆத்துமா, ஆவி ஆத்துமா. இது மேல மட்டும்தான் நீ கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இதுதான் அழியாத உலகத்துக்கு போகும், மற்ற அத்தனையும் அழியும். ஆனா இப்ப நம்ம கான்சன்ட்ரேஷன் எது மேல இருக்குது? அழியறது மேலதான் இருக்கு. தெரியும் அழியும்னு, இது அழியும் நல்லா தெரியும். ஆனாலும் ஆசை, அந்த விசிபிள் வேர்ல்டு இருக்குல்ல, அது உன்னை எது மேல திருப்புது தெரியுமா? அழியிற உலகத்தின் பக்கம் திருப்புது. ஆனா இன்விசிபிள் தாட் இருக்குல்ல, அது உங்களை எங்க திருப்பும் தெரியுமா? அழியாத உலகத்துக்கு திருப்பும். இப்போ நான் எதுல இருந்து எங்க போக போறேன்? விசிபிள்ல இருந்து அழிவுக்கு நேரா போறேனா, இன்விசிபிள்ல இருந்து அழியாத உலகத்துக்கு போக போறேனா? என்னுடைய ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டியை இன்னைக்கு ரொம்ப டவுன்ல இருக்கு. காரணம், இந்த அழியறது மேல எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அழியறது மேல எனக்கு வந்து ஒரு வெறி இருக்கு. அழியறது எல்லாமே தேவை, யாரும் இல்லைன்னு சொல்ல. ட்ரெஸ் தேவை, இந்த உடம்பு தேவை, இதை பத்திரமா பார்த்துக்கணும். ட்ரெஸ் எனக்கு தேவை, சாப்பாடு தேவை, இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள் தேவை. நான் பார்க்குறேன், எல்லாம் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. என் மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், எல்லாம் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இதுவும் அழியறது தான். அழியறதுனா என்ன? பிள்ளைங்க அழியறது இல்லை, உறவுகள் அழியும். ஒரு நாள் இந்த உறவுகள் எல்லாம் முடிஞ்சிட்டு பரலோகத்தில் வேறொரு உறவு தொடங்கும், எனக்கும் தேவனுக்குமான உறவு தொடங்கும். இந்த உலகத்தில் நீ எதெல்லாம் பார்க்குறியோ அத்தனையும் பெரிஷபிள், அத்தனையும் அழியும். ஆனா உனக்கு எனக்கு என்ன தோணல? இது அழியும்னு தோணவே மாட்டேங்குது. அது மேல அப்படியே ஒரு வாஞ்ச வெறி. இது ஒரு லிமிட்டுக்கு மேல எப்படி ஆகிட்டே போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்விசிபிள் வேர்ல்டையும் அழியாத உலகத்தையும் உங்களை பார்க்க விடவே மாட்டேங்குது, யோசிக்க விடவே மாட்டேங்குது. இந்த பூமியில கர்த்தர் எதுக்கு வச்சார் தெரியுமா? இந்த பூமியில பார்க்குற அத்தனையும் நீ வெறுக்கணும். ஏன்னா பிசாசை கொண்டாந்து வச்சுட்டு ஆண்டவர் மேலே உட்காந்தாரு சிங்காசனத்தில். அவனுக்கு ஒரு ஆசை வருது, நான் இங்கிருந்து எங்கே போனோம், நான் பார்க்குற அந்த சிங்காசனம் அது எனக்கு வேணும், நான் பார்க்குற அந்த சிங்காசனம் வேணும், அங்கே போய் நான் உட்காரணும். இப்போ கர்த்தர் ஆதாமுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பார். பிசாசு இயேசுக்கு என்ன சோதனை வச்சான்? இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் அதன் மகிமை எல்லாவற்றையும் காட்டி விட்டு பார்க்க சொல்கிறான், எல்லாத்தையும் பாரு. இப்போ இது வேணுமா, கர்த்தரை ஆராதிக்கிறது வேணுமா? அவர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே ஆராதிப்பாயாக. ஏன் அந்த வேர்டை இயேசு சொல்றாரு? எனக்கு இது வேணாம் தானே சொல்லணும். அவனுடைய மோட்டிவ் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் பார்க்குற எல்லாத்தையும் தரேன், என்னை மட்டும் ஆராதி. இயேசு சொல்றாரு, இங்க இருக்குல்ல, இது எதையுமே பார்க்க மாட்டேன், வேற ஒன்று இருக்கு, நான் தேவனை ஆராதிக்க போகிறேன். இதுதான் நம்ம தாட்டாக இருக்கணும். நம்ம இந்த பார்க்கறதுல எதெல்லாம் நீங்கள் வெறுக்க தொடங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் அழியாத உலகத்துக்கு போகிறீங்கன்னு அர்த்தம். இது மேலே உங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துக்கிட்டே இருக்கணும், எல்லாத்து மேலேயும் வரணும். வெறுப்புனா கோபம் இல்லை. நிறைய பேர் வெறுப்புனா கோபம் நினச்சிக்கிறான். வெறுப்பு அப்படி பார்த்த உடனே இன்னிலேருந்து உனக்கு எனக்கு வெறுப்பு, don't look at me, அது இல்லை. இது ஒரு காலத்தில் இது இல்லாமல் சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இது இல்லாமல் முடியவே முடியாதுங்க, எழுந்திரிச்ச உடனே காஃபி குடிக்காமல் என்னால் இருக்கவே முடியாதுங்க, எனக்கு தலைவலி வந்துடும், அந்த நாளே எனக்கு டென்ஷனாக இருக்கும், அன்னைக்கு பார்க்குறவங்களெல்லாம் நான் திட்டுவேன். இவ்வளோத்துக்கும் எது காரணம்? ஒரு கப் காஃபி காரணம். வேணுங்கிற ஆசை வேற, அது இல்லாட்டி என்னால் முடியாதுங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அதுதான் மிஸ்டேக். அதனால் எவ்வளோ பிரச்சனை வருதுங்கிறீங்க. உங்களுடைய குவாலிட்டியே கெட்டு போகுது. உங்களை பற்றின ஒரு இமேஜ் வெளியே தப்பாக விழுது. அவங்க ஒரு மாதிரி அரகண்டுங்க, ஒரு விஷயம் கிடைக்காட்டி அவ்வளோதான். காஃபி கிடைச்சா காஃபி, கிடைக்காட்டி டீ, ரெண்டுமே இல்லையா விட்டு போயிட்டே இருக்கணும். நான் காஃபி தான் குடிப்பேன், அப்புறம் இல்லைன்னா அந்த இடம் எப்படி ஆகுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். காஃபி இப்போ வரும் பாருங்கம்மா, வரும், அந்த இடத்துக்கு காஃபி வரும். அந்த ஊரே பயப்படும், அந்த ஏரியாவே பயப்படும், அந்த வீடே பயப்படும். ஐயோ, அவர் காலையில் வீட்டுக்காரர் காஃபி கொடுக்காட்டி வீடே ரெண்டு ஆக்கிடுவார். நான் சொல்கிறதெல்லாம் சிம்பிள், இதை விட பெரிய லெவல்லாம் இருக்குது. அப்படியே அவனுக்குன்னு ஒரு டிசைன் பண்ணி வச்சு இதெல்லாம் என்ன அற்பம், இருந்தாலும் ஸ்தோத்திரம், இல்லாவிட்டாலும் ஸ்தோத்திரம், கிடைச்சாலும் ஸ்தோத்திரம், கிடைக்கா விட்டாலும் ஸ்தோத்திரம். நான் இந்த பூமிக்கு வந்தது நான் காஃபி பிராண்டு பண்ண வரல, நான் இதுதான் டிசைன்னு காட்ட வரல. நான் இங்கே வந்தது எது என்னால் முடியாதோ அதை விடுவதற்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆண்டவர் எல்லாத்தையும் கேட்டது எதை கேட்டார் நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவர் கேட்கறதெல்லாம் எதை கேட்பார்னு பாருங்க. பேதுருக்கிட்ட வந்து கேட்பார், நைட்டு முழுக்க பிரயாசப்பட்டு எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, இப்போ என்ன கிடச்சிருக்கு? 2 போட் நிறைய மீன் கிடச்சிருக்கு. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு அதை விட்டுரும்பார். அப்புறம் எதுக்கு ஆண்டவரை பிடிச்சோம்?
நான் பண்ணு சும்மா தானே இருந்தேன், அப்போ அந்த போட்டில் காலியாக தானே இருந்துச்சு. நான் ஒரு மனநிலையில் நமக்கு இன்றைக்கி ஒன்றும் கிடைக்கலன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். சும்மா இருந்தவனை கூப்பிட்டு உள்ள போட்டை தள்ளுன்னு சொல்லி, லெஃப்டில் வேணாம் ரைட்டில் போடுன்னு சொல்லி போட்டு எடுத்து 2 போட்டு நிறைய வந்து அப்படியே அமிழத்தக்கதாக வந்து, ஆஹா 2 போட்டையும் சேர்த்தோம்னா 50 லட்ச ரூபா தேரும்டா, லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், மனைவிக்கு வீடு கட்டிடலாம், மாமியாருக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துடலான்னு கனவோட கரைக்கு வரும்போது விட்டுட்டு வான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு எதுக்கு எனக்கு கொடுத்தீங்க? நீ அழியாத உலகத்துக்கு போகிற, மனுஷனை பிடிக்கிறவனா மாற்ற போகிறேன், அழியிற உலகத்தில் இருக்கிற இதை உன்னால் விட முடியுமா? ஏன்? இந்த மீன் அழியும், இந்த மீனால் நீ வாங்க போகிற சொத்தில் வரக்கூடிய வீடு அழியும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் அழியும். ஆனால் ஒன்றே ஒன்று அழியாது, அது உள்ளே இருக்கிற உன் ஆத்மா மட்டும் அழியாது. அதை வருமா, என் கூட வருமான்னு கேட்குறாரு. இன்றைக்கி நம்ம அதை தான் கேட்குறோம். எதை நீ ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? அழிவுள்ளதுக்காக, இந்த பூமியில் அழிவுள்ளதுக்காக கர்த்தர் அதுக்கு தான் உங்களை வச்சிருக்காரு. திருப்பியும் சொல்கிறேன், வேற எதுக்கும் இல்லை. நீங்கள் பார்க்குற அத்தனையும் வெறுக்கணும், அத்தனையும் வெறுக்கணும். அதை வெறுத்தா மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியும். நீ வெறுக்காத பட்சத்தில் நீ வேற உலகத்துக்கு போக முடியாது. அதுக்கு தான் கர்த்தர் கேட்குறாரு. நகையோ பணமோ வீடோ எல்லாத்து மேலேயும் என்ன தெரியுமா வரணும்? இது ஒரு தேவை. இப்போ இது என்ன ஒரு வாட்ச், இது எதுக்காக? டைம் பார்க்கறதுக்கு, அவ்வளோதான் இல்லையா? இந்த வாட்ச் இருக்குதே, இந்த ப்ளூ டயல் இருக்க, இது நான் செத்துக்கிற வரைக்கும் என் கூட வரும். நான் சாகும்போது என் கல்லறையில் இந்த பெட்டியில் இதையும் வச்சிடுங்க. வைக்காட்டி என்ன பண்ணுவியா? ஏந்திரிச்சு வந்து கேட்பீங்களா, ப்ளூ டயல் வாட்ச் எங்கே அப்படின்னு கேட்பீங்களா? சிலர் சொல்லுவாங்க பாருங்க, ஏன் அவர் உயிர் இன்னும் போகலை? ஏதோ ஒரு ஆசை நெஞ்சு குழியிலிருந்து சிக்கிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணோம்? அவர் ரொம்ப லேண்டு வச்சிருந்தாரு, அதனால அவருக்கு உயிர் போக மனசில். என்ன பண்ணலாம்? பாலில் கொஞ்சம் மண்ணை கரைச்சி ஊற்றுங்கம்மா, இருக்கு ஊரில் கிராமங்களில். ஊற்றினோடனே அவர் என்ன பண்ணிடுவார்? செத்துருவார். உடனே சொல்லுவான், நான் சொல்லலை, அந்த ஆசை நெஞ்சில் என்ன பண்ணுது? ஏ சும்மா இருக்கிறவனுக்கு மண்ணை கரைச்சி ஊற்றினாலும் செத்துருவான். அவரே மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் வேற அவன் எப்படி ஊற்றுவான் தெரியுங்களா? என்ன ஐடியாக்காரன் பாருங்க. பேர பிள்ளைங்க வரிசையாக வாங்கம்பா, மாறி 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 ஊத்துனா என்ன, அவன் மூச்சு விடுறதுக்கே நேரம் இருக்காது. அவன் என்ன சொல்றான்னா, பேர பிள்ளைங்க எல்லாம் வந்து பார்க்கல, பேர பிள்ளைங்க பால் ஊத்துனாதான் அவர் சாவாரு. அதுக்கு பேர் மெர்சி கில்லிங். அவன் எதுக்கு வச்சிருக்கான்? நெஞ்சு குழிக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, பேர பிள்ளைங்க மேல ஆசை இருக்கு, மண்ணு மேல ஆசை இருக்கு, தங்கத்து மேல ஆசை இருக்கு. ஆண்டவர் சொல்றார், எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் விடு. ஆபிரகாம்கிட்ட அழகாக கேட்பார் 22ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் 1:2 உன் பிள்ளையை கொடு அப்படி கேட்க மாட்டார். அவர் சொல்ற வேர்டு எப்படி இருக்கும் தெரியுமா? உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனும். கேட்கும் போதே எப்படி கேட்கறது பாருங்க. கேட்கும் போது, ஏம்பா அந்த பையன் இருக்கிறானே அவனை தருவியான்னு கேட்டால் வேற. நீ ரொம்ப ஒருத்தனை நேசிக்கிறல்ல, ஆமாம். உனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான்ல, ஆமாம், அவனை தர. அந்த வேர்டை இவனுக்கு இருதயத்தை என்ன செய்யும்? அப்படியே ஒரு உருக்கத்தை வரும். கர்த்தர் ஏன் அவனை கேட்குறாரு? ஏன் அவனை கேட்குறாரு?
கர்த்தர் அவனை சோதித்தார். என்ன சோதிச்சாரு? ஒரு காலத்தில் ஆபிரகாம், நான் கூப்பிட்டேன்னு உங்க அப்பாவை விட்டுட்டு நீ பாடுன்னு புறப்பட்டு வந்த, அன்னைக்கு உனக்கு என் மேல ஒரு பாசம் இருந்துச்சு, அன்னைக்கு இந்த உலகத்தை வெறுக்கிற ஒரு சுபாவம் இருந்துச்சு, இன்னைக்கும் அது இருக்கா? அப்பாவை விட முடிஞ்ச உன்னால உன் பையனை விட முடியுமா? கர்த்தர் சோதித்து பார்க்கிறார். ஆபிரகாம் சொல்றான், அப்பாவையும் உங்களுக்காக விட்டேன், பையனையும் உங்களுக்காக விடுவேன், தேவைப்பட்டா பேரனையும் விடுவேன். ஏன்னா அவன் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். ஏன்? அவனுக்கு நியமித்த வேலை அவன் கண்கள் காணவும் இல்லை, அதை காதுகள் கேட்கவும் இல்லை. எபிரேயர் 11 சொல்லுது அவ்வளோ அழகா. 13 முதல் 16 வசனங்களை வாசிச்சு பாருங்க. தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியிலே தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரிச்சார்கள். கண்ணுக்கு முன்னாடி கானான் இருக்கு, பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு சொத்து இருக்கு. யாக்கோபு ஏசா வரைக்கும் பார்த்துட்டார் ஆபிரகாம், பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துட்டார். சாகும்போது யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் 15 வயசு, பேரப்பிள்ளைங்க வரைக்கும் பார்த்துட்டாரு, அத்தனையும் இருக்கு. ஆபிரகாம் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை நாடி. ஏன்? இந்த கானான் அழியும், கானான் கண்டிப்பாக இந்த பூமி ஒரு நாள் அழியும், பழைய வானம் பழைய பூமி ஒழிந்து போகும். ஆனால் எனக்கு கர்த்தர் ஒன்று நியமிச்சிருக்கிறார், புதிய எருசலேம், அது ஒரு நாளும் அழிந்து போகாது. அப்ப என்னுடைய பார்வை எங்க இருக்கணும்? பெரிஷபிள் மேல இருக்கக்கூடாது, அழிவுள்ளது மேல இருக்கக்கூடாது, அழியாதது மேல இருக்கணும். ஒரு புடவையை விட்டு கொடுக்க முடியாது, ஒரு பேண்ட்டை விட்டு கொடுக்க முடியாது. இது கல்யாண கோட்டு போட முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? அது கல்யாண கோட். கல்யாணத்தில் வாங்குற போது நம்ம எப்படி இருந்தோம்? ஹேங்கரில் மாக்கிற ஷர்ட் மாதிரி இருந்தோம். இப்படி இப்போ எப்படி இருக்கும்? பலுகி பெருகி இடம் கொண்டு போகாத மட்டும் கையே உள்ள என்ன செய்ய மாட்டேங்குது, போக மாட்டேங்குது. ஆனால் வீட்டில் என்ன இருக்கும்? அந்த கல்யாண கோட்டை அப்படியே மாட்டி வச்சுருப்பாங்க. அதை பெரும்பாலும் மனைவி தான் வச்சுருப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் வந்து சிலர்லாம் அப்படி இதெல்லாம் மெமரிஸுங்க, இதெல்லாம் வச்சுருங்க. ஒரு நாள் எல்லா மெமரிஸும் இந்த பூமியை விட்டு என்ன செய்யும்? போகும். திருப்பியும் சொல்கிறேன், ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஐயோ இது ஒன்று வாங்கணும்னு நினச்சேன், அது இல்லை, அது இல்லாவிட்டால் நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிறோம்ல, முடியாது. அதுதான் கர்த்தர் விரும்பலை. நான் எதையுமே எனக்கு எல்லாமே எனக்கு தான் ஆண்டவர் கொடுத்தாரு. ஈசாக்கா யார் தான் கொடுத்தது? ஆண்டவர் தான் கொடுத்தாரு. ஆனால் ஈசாக்கா தேவனுக்காக வரும்போது ஈசாக்கா தேவனானா தேவன் நீ சொல்லணும். ஈசாக்கா அவர் தான் கொடுக்குறாரு. இப்போ உங்ககிட்ட இருக்கிற எல்லாமே கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் தான். இப்போ அந்த பணக்கார வாலிபன் வரான், அவன் வந்து மொத்த பணம் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன்னு சொல்லுது. ஆனா அவன் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவன். அப்ப அவன் சம்பாரிச்ச பணம்னா நல்ல பணமா கெட்ட பணமா? நல்ல பணம், லீகலைஸ் பணம். யார் கொடுத்துருப்பா? கர்த்தர் தான் ஆசீர்வச்சிருப்பார். நியாயப்பிரமாணத்தின்படி உண்மை உள்ளவனா இருக்கான், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். லீகலை கரெக்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இப்ப கர்த்தர் தான் சொல்றாரு, நித்திய ஜீவனா ஆஸ்தியா?
நீ எது முடிவெடுக்கிற? இப்போ அவன் ஆஸ்தியின் முடிவெடுத்தான், துக்கத்தோட போயிட்டான். இப்போ அவன் இல்லை எனக்கு நித்திய ஜீவன் தான் சொல்லிட்டு இதை விட்டுட்டு அவன் பின்னாடி வந்திருந்தான் வெஞ்சுக்கோங்களேன், இதை காட்டிலும் 1000 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் அதுதான் மிஸ்டேக் பண்றோம். ஒன்று தெரிஞ்சுக்கணும், தேவன் ஆதியில வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்து பார்க்கிற உலகத்தில் என்னை வைத்தார். காரணம், நான் பார்க்காத உலகத்துக்கு போவதற்கு. அழிகிற உலகத்தில் என்னை வைத்திருக்கிறார். காரணம், நான் அழியாத உலகத்திற்கு போவதற்கு.